வணக்கம் friends, welcome to SudhaSaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கெண்டை மீன் வந்து குழம்பு வச்சுருக்கேன். அதை எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ அதுக்காக இந்த கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் வெந்தயம் போட்டாச்சு. வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கி வந்தால் தான் வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அது மீன் குழம்பு போது கண்டிப்பாக நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணோம்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். அதுக்குள்ளே வந்து நம்ம மற்றதெல்லாம் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மீன் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்தது வந்து புளி ஊற வச்சுருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளி ஊற வச்சாச்சு. தக்காளியும் கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாங்காய் ஒன்றே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாங்காய் தான் குழம்புல சேர்க்க போகிறேன். நல்லா செம புளிப்பாக இருக்கும். இந்த குண்டு மாங்காய் தான் இது. ஆனால் சாம்பார்லேயும் போட்டு பார்த்தேன், கருவாட்டு குழம்புலையும் ஒரு மாங்காய் போட்டால் நல்லா இந்த மாங்காய் வந்து புளிப்பாக தான் இருக்குது. அதனால் ஒரே ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் வந்து வதங்கிடுச்சு. இன்னும் நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா இப்போ வதங்கிட்டுருக்கு. இப்போ அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை கூட சேர்த்துடலாம். தக்காளியும் அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வதக்கிடுவோம், சீக்கிரம் வெந்துடும். இப்போ கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுவோம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து குழம்பு வந்து நல்லாயிருக்கும். நல்லா தொக்கு மாதிரி நல்லா வதங்கணும். இப்போ அடுத்து நம்ம இந்த மசாலா என்னென்ன எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்துடலாம். புளி வந்து ஊற வச்ச புளி வந்து கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது குழம்பு மிளகாத்தூள், இது வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் தனி மிளகாய்த்தூள், அது ரெண்டும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ வெங்காயம் தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. சூப்பராக தொக்கு மாதிரி நல்லா இந்த மாதிரி நல்லா வதங்கணும். இதுக்கப்புறமா நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து போட்டுடலாம். இப்போ இதில் இப்போ தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் அந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்கிடணும். அப்போ தான் வந்து குழம்புல வந்து நம்ம மிளகாத்தூள் வாடை இல்லாமல் நல்லாயிருக்கும், குழம்பும் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கணும். இதுக்கப்புறமா நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க புளியை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து அடுத்தது தண்ணி எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு தண்ணி நம்ம வந்து சேர்த்துருவோம். புளி தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா இதை கலந்து விடலாம். நல்லா திக்காக இருக்கும் இல்லைங்களா, வெங்காயம் தக்காளி மிளகாத்தூள்லாம் போட்டு வதக்கியிருக்கோம். புளி தண்ணி சேர்த்ததுனால நல்லா திக்காக இருக்கும். இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருவோம். தண்ணி இப்போ வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு உப்பும் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாக தான் தக்காளி வெங்காயம் வந்து வதக்கும் போது போட்டோம் இல்லைங்களா, அதனால் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை கலந்து வச்சுட்டு கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம இதை மூடி வச்சிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மூடி வச்சுருவோம். நம்ம கலந்து விட்டதுமே உடனே வந்து மூடி வைக்கக்கூடாது. நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி வைக்கணும். இப்போ வந்து மூடி வச்சாச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. ஓரெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய் ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். மாங்காய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து மீன் சேர்த்துடலாம். அந்த ஒரு மாங்காவும் பார்த்திங்கன்னா 4 துண்டாக கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து இப்போ இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நம்ம அடுத்தது வந்து மீன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் வந்து ஒவ்வொன்றா வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மாங்காய் சேர்க்குறோம் அப்படிங்கிறதுனால புளி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்து தான் சேர்த்துக்கணும். ஏன்னா புளிப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது. அதனால் வந்து மாங்காவுக்கு ஏற்ற மாதிரி புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் ஒவ்வொன்றா இதில் சேர்த்துடலாம். மீன் வந்து அது 1 கிலோ அப்படிங்கிறதுனால 1 கிலோவுக்கே கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த வாணல் ஃபுல்லாக வந்து குழம்பு வந்து வந்துருச்சு. மீனெல்லாம் சேர்க்கவும் வாணல் ஃபுல்லாகவே வந்து குழம்பு வந்துருச்சு. இப்போ அதில் வந்து எல்லா துண்டையும் வந்து சேர்த்தாச்சு. மீனோட தலை பீஸ் பார்த்திங்கன்னா 2ஆக கட் பண்ணி போட்டிருந்தாங்க. 2 தலையும் தலை பீஸும் இருக்கும் இதில். ஃபுல்லாக எல்லாத்தையும் இப்போ வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் நம்ம வந்து கொதிக்க விட்டு இறக்கிற வேண்டியதான். இப்போ வந்து எல்லா பீஸுமே வந்து சேர்த்துட்டேன். இப்போ வந்து கொதிக்கட்டும். பார்த்திங்கன்னா இப்போ குழம்பு ஃபுல்லாக மேலே வரைக்கும் வந்துருச்சு. மீனெல்லாம் சேர்க்கவும் குழம்பு நல்லா ஃபுல்லாகிடுச்சு. அவ்வளோதாங்க, குழம்பு வந்து கொதிச்சிருச்சு. நான் இறக்கி கீழேயும் வச்சுட்டேன். சூப்பரான கெண்டை மீன் குழம்பு ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.